மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் என்ன பேசுறேன்னு தயவு செஞ்சு கேளுங்க. அதுக்காக தான் இவ்வளவு காசு செலவு பண்ணி மேடையெல்லாம் போட்டு உங்களுக்காக தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்னன்னு சொல்றதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். நாங்க வேலை வெட்டி இல்லாம மற்ற கட்சிங்க மாதிரி வந்து கத்திக்கிட்டு இல்ல. அதனால என்னென்ன வேலை செய்றீங்களோ அப்படியே செஞ்சுக்கிட்டே அந்த பசங்க என்னதான் பேசுறாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. முதல்ல இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா திருட்டு திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற போர் நடந்துட்டு இருக்கு. அது எப்பவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. எப்பவே எங்க அண்ணா Seeman வந்து ஆரம்பிச்சு விட்டாரு. ஆவுன்னா எதுக்கு எடுத்தாலும் திராவிடம் திராவிடம் திராவிடம். இது பெரியார் மண். ஏன்டா இது தமிழ்நாட்டு மண்ணா இல்லாம போச்சு? ஏன் இல்லாம போச்சு? ஆவுன்னா பெரியார் மண். எங்க அண்ணன் சொன்ன மாதிரி இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான். என்ன பண்ணுவ? என்ன பண்ணாரு பெரியாரு? தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரியாரு என்ன பண்ணாரு? தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார். தமிழை மலம் என்று சொன்னார். தமிழ்ல பேசாதீங்கன்னு சொன்னாரு. இவர் தான் தமிழை வாழ வச்ச பெரியாரா? பெரியார் இல்ல, சொரியார் அவரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் வந்து விடவே கூடாதுன்றதுல அந்த திருட்டு திராவிடம் வந்து சரியா குறியா இருந்திருக்காங்க கிட்டத்தட்ட எழுபது எண்பது ஆண்டு காலமா. அப்படித்தான் நம்ம ஐயா வனக்காவலன் வீரப்பன், நீ தண்ணி தர முடியாது நீ சொல்லிருக்கா, கர்நாடகாக்காரன் வாயை திறந்துருவானா, பிச்சு உதறியாரு நம்மால செய்யும். கர்நாடகால தண்ணி தர மாட்டா, ஆந்திரால ஆந்திரால தண்ணி தர மாட்டா, கேரளால இருந்து தண்ணி தர மாட்டா. அது எப்படி வீரப்ப ஐயா இருந்த வரைக்கும் தண்ணி கரெக்டா இருந்துச்சு. எந்த பையனும் வாலாட்டல தூக்கின்னு போய் கொன்னே விடுவாங்க, நாகப்பாவை கடத்தின மாதிரி காட்டுக்குள்ள. அப்போ தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஒரு வீரப்பன்ற தலைவன் இருக்கிறான். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது சாதி மதம் கடந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த வீரப்பன் வரான்றது ஒரே காரணத்துக்காக முதல்ல வீரப்பனை காலி பண்ணணும். வீரப்பனை எப்படி காலி பண்ணணும்? சும்மாலாம் காலி பண்ண முடியாது. அவர் அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது நம்மாளு. அப்போ அவர் மேல ஒரு ஒரு பொய்ய சொல்லணும், ஒரு குற்றம் சுமத்தணும். வீரப்பன் வந்து தங்கத்தை கடத்துறாரு, மரத்தை வெட்டுறாரு, வீரப்பன் வந்து ஒரு மாயாவி, இந்த மாதிரி வந்து யானையை கொல்றாரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய் கதைகளை சொல்லி அவங்க மேல ஒரு ஒரு வழக்கு பதியுறது. அதையே காரணமா வச்சு எதையாவது ஒரு சந்தர்ப்பவாதமா பயன்படுத்தி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல போட்டு தள்ளிடுறது, கொன்றுறது. அப்படிதான் நம்ம ஐயா வனக்காவலன் வீரப்பனை வந்து கொன்னாங்க. அது நேரடியா கொல்ல முடியல, ஒண்ணும் புடுங்க முடியல. ஜெயலலிதா ஆட்சியில தான் விஜயகுமார ஏதோ ஒரு வெண்ண, அவங்களே எனக்கு தெரிஞ்சு தமிழர்களா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? கடந்த எழுபது எண்பது ஆண்டு காலமா தமிழ்நாட்டை ஆண்டது ஒரு தமிழன் கூட கிடையாது. ஐயா ஸ்டாலின் திமுக ஆட்சியில கருணாநிதி தெலுங்கர், அவர் தான் தமிழ்நாட்டுக்கு தலைவராமா. தமிழ்நாட்டுல யாரும் தலைவரே கிடையாது. ஆந்திராவில இருந்து ஓங்கோல் கிராமத்துல இருந்து வரணும். இங்க தமிழ்நாட்டுல வந்து திருட்டு ரயில் ஏறி இங்க சென்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சி தமிழ் தமிழ் தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் இருப்பேன், உங்களை நான் நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், கடல்ல மூழ்க விட மாட்டேன்னு கதையெல்லாம் விட்டு தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிச்சு ஆசிய பணக்காரர்கள்லயே முதன்மையான பணக்காரனா இருப்பானுங்க திருட்டு பயலுக. எப்படி வந்துச்சு காசு உனக்கு? திருட்டு ரயில் ஏறி வந்த பயலுகளுக்கு எப்படி காசு வந்துச்சு? கோடி கோடியா என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க பரதேசி பயலுக. இதுதான் திராவிடம். கூடவே என்ன மண் அள்ளி விற்கிறது, மணலை பூரா அள்ளி காலி பண்ணியாச்சு. எங்க நம்ம ஊர்ல மட்டுமா செஞ்சா மணலை எடுத்து வீடு கட்டினாங்க? வெளி மாநிலம் வெளிநாடு வரைக்கும் கப்பல்ல ஏரோப்ளான்ல கடத்தினானுங்க மணலை அள்ளி அள்ளி. இது பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு அள்ளி தின்னுட்டானுங்க. ஆத்த பூரா நாசம் பண்ணிட்டானுங்க. அடுத்தது அடுத்து வீடு கட்டுறதுக்கு எங்க போறது மண்ணு? இப்ப மலையில கைய வச்சிருக்கானுங்க. போய் பாருங்க, அப்படி கொதறி எடுக்கிறானுங்க ஒவ்வொரு மலையை. பெரிய பெரிய எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் கொதறி எடுக்கிறானுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இங்க கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா இடத்துலயும் அள்ளி தின்றானுங்க. டேய், அதெல்லாம் அள்ளி தின்னுட்டா கடைசியில என்ன பண்ணுவீங்க? மழை எப்படா வரும்? மழை எப்படி வரும்? நல்ல காத்து எப்படி இருக்கும்? நம்ம எப்படி நம்ம எப்படி சுகாதாரமா வாழ முடியும்? இன்னைக்கு நீங்க நாங்களும் மட்டும் வாழ்ந்துட்டு போயிட்டா போதுமா? எதிர்கால பிள்ளைங்க வாழ வேணாமா? அவங்களுக்கு தூய குடிநீர் தூய காற்றுலாம் வேண்டாமா? இதெல்லாம் மக்கள் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? கடைசியில எவ்வளவு தட்டு, கடைசியில ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தாங்கன்னா காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டுறீங்க. நான் எல்லாரையும் சொல்லல, நல்ல நல்ல மான தமிழ் மக்களும் இருக்கீங்க, கொஞ்சம் யோசிங்க யோசிங்க. அதான் இந்த தமிழர்களுக்கென்று ஒரு தமிழ் தலைவர் வந்துடவே கூடாதுங்கிறதுல அந்த திருட்டு திராவிடம் குறியா இருக்கு. ரெண்டு கட்சியுமே திமுக அதிமுக ரெண்டுமே சளைச்சது கிடையாது. கூடவே ஒரு ஒரு பாஜக மதவெறி கும்பல் பிடிச்சது இருக்கு. அது ஆரியத்துவா இந்துத்துவான்ட்டு எடுத்துக்கிட்டு வரோம். அதெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல இந்த பருப்பு வேகாது, இந்த ஆரியத்துவா பருப்புலாம். இங்க இங்க இந்த தமிழ்நாட்டுல தமிழ் தேசியமா திருட்டு திராவிடமா இதுக்குதான் போரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்பீங்க அதோட விளைவு என்னங்கிறது. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டு தலைவருக்கு தலைவரே இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம முன்னத்திய ஏர்கள் ஐயா கலிய பெருமாள் அவர்கள் கலிய பெருமாள் அவர்கள் அவர் அவர் வந்து எவ்வளவு பெரிய சீர்திருத்தவாதி, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காரு, எவ்வளவோ போராடி இருக்காரு. இந்த தமிழ்நாட்டு விடுதலை அடைஞ்சிடணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டு தலைவர் வந்துடணும், அந்த திருட்டு திராவிடத்தை எப்படியாவது ஒழிச்சிடணும்ட்டு என்னென்னமா பண்ணி பார்த்தாரு. ஆனா அவரையுமே ஏதோ சதி பண்ணி கொண்டுட்டாங்க. ஐயா பழனி பாபா அவர் வந்து ஒரு இஸ்லாமியா இருக்கலாம், ஒரு முஸ்லீமா இருக்கலாம், ஆனா அவரோட சிந்தனை அவரோட செயல்பாடு எல்லாமே அந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் இருந்தது. இந்த திருட்டு திராவிடத்துக்கு ஒருபோதும் ஒத்து போக கிடையாது.
கூடவே நம்ம தமிழ்நாட்டு படை தலைவர் அவரையும் கொன்னுட்டாங்க. இப்படியே தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் வந்து விடவே கூடாதுங்கிறதுல குறியா இருக்காங்க. அப்படி மீறி வந்தா அவங்க மேல குற்றம் சுமத்தி எதையாவது ஒண்ணு சொல்லி கொன்றுறது. இப்ப அடுத்தது அண்ணன் Seeman தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு அப்புறமா தமிழ் தேசியம்ங்கிறத தலை தூக்குறது அண்ணன் Seeman வந்ததுக்கு அப்புறம் தான். தமிழ் தேசியம்னா இதாண்டா, திருட்டு திராவிடம்னா இதாண்டா, நம்மளை இப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே ஐம்பது அறுபது வருஷம் ஆகி போச்சு எங்களுக்கு. ஓ, எப்படி எப்படி ஏமாத்திருக்காங்க நம்மளுக்கு. தமிழ் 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 தமிழ்னு சொல்லி சொல்லி இந்த திருட்டு கருணாநிதி குடும்பம் குடும்ப ஆட்சி பண்ணி சாராயம் வித்து நாசம் பண்ணி இந்த தமிழ்நாட்டை கொன்னு குவிச்சுட்டானுங்க. குண்டு போட்டு கொல்றது மட்டும் கொலை இல்ல, அதுனா கூட ஒரே நாள் கொன்றுவாங்க. ஆனா அந்த குடிக்க வச்சு கொல்றானுங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு நாளும் கொல்றானுங்க. எங்க பாரு சாராயம், எல்லா காவல்துறைக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனாலும் யாருப்பா குடிக்கல, யாருப்பா தப்பு பண்ணல, மக்களுடைய மனநிலையே மாத்திட்டாங்க. அப்படின்னா இந்த திருட்டு திராவிடம் இந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலத்துல.